ஸோ டைரக்டர் வந்து கேட்குறாரு, எனக்கு ஒரு பியூட்டிஃபுல் லவ் சாங் வேணும், அது ரொம்ப ஃபீலிங்காகவே ரொம்ப வித்தியாசமாக இருக்கணும், ஒரு ஆப்ரிக்கன் பாட்டு மாதிரி இருந்தால் ஒரு ஒரு அந்த ஃபீலிங் ரொம்ப இதுவாக இருக்கணும், டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் கூட அந்த பாட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ஸோ ரஹ்மான் சார் சொல்லியிருந்தாரு, அப்போ தமிழ் லாங்குவேஜ்ல இருந்தால் ஓகேவா, ஒய் not Tamil okay அப்படின்னு சொல்லவும், ஸோ அந்த டைமில் வந்து அவரே கம்போஸ் பண்ணி அவரே லிரிக்ஸ் எழுதி அப்படி நமக்கு கிடைச்ச ஒரு அழகான பாட்டு தான் இந்த பாட்டு.
Crazy traumatic shark experience was.
என்னை எவர் வென்றாலே
So இந்த படத்தில் வந்து காமெடிக்கு ட்ரீட் பண்ணுற மியூசிக்னு சொல்லி நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தேடி தேடி பார்த்து பிடிச்சி இதில் வந்து அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி வந்து வாசிச்சிருப்பாங்க.
Couple skill building at six A M?
Yeah, see, I was planning on sleeping in and then and then maybe hitting the jet skis.
Lyrics இவர் எவ்வளோ அழகா எழுதியிருக்காரு தெரியுமா? ஒருவேளை vaali சார் இருந்தா எப்படி பாராட்டியிருப்பார் தெரியுமா? ரஹ்மான் நீ கலக்கிட்டியா, பேஷ் பேஷ் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சொல்லியிருப்பாரு.
கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் இந்த மூன்று இடத்தையும் தன் இசையால் கொள்ளையடிக்கும் ரஹ்மான் ஒரு ராபின்ஹுட்.
ரொம்ப கம்மியான லிரிக்ஸா இருந்தாலும் என்ன தேவைப்படுமோ அதை ரொம்ப அழகா எழுதினாரு. குறு குறு கண்களிலே எனையவள் வென்றாலே. இப்ப நீங்க ரோட் சைட்ல நடந்து போறீங்க, நடந்து போறப்ப உங்களுக்கு எதிர்க்க ஒரு பொண்ணை பாக்குறீங்க, பிடிக்குது, அந்த பொண்ணுக்கும் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்றப்ப இந்த லைன் அப்படியே உங்களுக்கு பக்குன்னு பத்திக்கும்.
குறு குறு கண்களிலே
இது எனி சுச்சுவேஷன் அந்த லவ் ஸ்டார்ட் ஆகுற அந்த டைம்ல வந்து இது உங்களை ஒரு மாதிரி உள்ள கொண்டு போகுங்க.
என்னை எவர் வென்றாலே.
அடுத்து சில வரிகளை பத்தி சொல்லணும்னா இதோ இதோ என்னை அவள் பார்க்கிறாள் அப்படின்னு தான் சொல்லணும். ரகுமான், உங்களுக்கு வந்து உங்கள் வரிகளில் இருக்கும் காதல் ரசம் அதிகமா இருக்கிறதுனால என்ன நீங்க இந்த படத்துக்கு கூப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. ஒருவேளை கள்ளிக்காட்டு இதிகாசம் ஹாலிவுட்டில் படமாக்கப்படும் போது நீங்கள் என்னை அழைப்பீர்கள், மீண்டும் நாம் சேர்வோம் அப்படின்னு சொல்லி வைரமுத்து சார் பேசியிருப்பார்.
இதோ இதோ அவள் பார்க்கிறாள்
சிறு சிறு பெண் நிலவே அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணை ஓமைப்படுத்தி ரஹ்மான் சார் எழுதின ஒரு அழகான பாட்டுன்னு சொல்லலாம்.
சிறு சிறு பெண்ணிலவு
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கம்போஸ் பண்ண இந்த பாட்டு கண்டிப்பா இப்ப நீங்க கேட்கிறப்பையும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற டோன்ஸா இருக்கட்டும், பீட்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களை அந்த மூடுக்கு செட் பண்ணி கூட்டு போகும்.
என் துணையாவாளோ.
நீங்க வேற ஒரு யூனிவர்ஸ்ல இருக்கீங்க, இந்த பாட்டு உங்க கையில கிடைக்குது அப்படின்றப்ப இந்த பாட்டை நீங்க யாருக்கு டெடிகேட் பண்ணுவீங்க, எந்த காம்போக்கு வைப்பீங்க?
இதோ இதோ அவள் எனகிறாள்.